கேட்டுக்கோ மீனாட்சி, நான் செத்தாலும் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன் சொல்லிட்டேன். என்னை எப்படியாவது சமாதானம் பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்திடலான்னு கனவு காணாதீங்க. சொல்லி வைவோம் பொண்ணுக்கிட்ட. காதலாம் காதல். ஏன் பொண்ணா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பெற்றுக்கிட்டோம். என்னமோ போங்க, நீங்களாச்சு உங்கள் பொண்ணாச்சு. ஒரு தடவை அந்த பையனை பாருங்களேன், நல்லா தான் இருக்கான். இதை பாருங்க ஃபோட்டோவை என்று தன் மொபைலை காட்ட வாங்கி தூக்கி எறிந்தான் சரவணன். சுக்குநூறாக தெரித்து ஓடியது மொபைல். பிரீத்தி மிகவும் சோகமாக இருந்தாள். மீனாட்சியின் எந்த முயற்சியும் பலிக்கவில்லை. சரவணன் உடனடியாக அவரது குடும்ப ஜோசியரை அணுகி பிரீத்தியின் ஜாதகத்தை காமிக்க சூழ்நிலை சாதகமாக உள்ளது. குருமலன் வந்துவிட்டதால் சீக்கிரமே கல்யாண பிராப்தி நடக்கும் யோகம் உள்ளது என்றார். அவருக்கு தெரிந்த பையன் இருப்பதாகவும் நல்ல குடும்பம் உத்தியோகம் பார்க்கலாமா என்று கூறிய உடனேயே உடனே வர சொல்லுங்க ஜோசியர் என்றான் சரவணன். மீனாட்சி, நாளைக்கு பிரீத்தியை பொண்ணு பார்க்க வராங்க. எந்த தகராறும் பண்ணாம ரெடியாக சொல்லுவோம் பொண்ணை, தெரியுதா? சிரிடி உம்முன்னு இருக்காத. பொண்ணு ஏன் அலங்காரம் கூட இல்லாமல் இப்படி இருக்கா? என் பொண்ணுக்கு சிம்பிளாக இருந்தால் தான் பிடிக்கும் என்றாள் மீனாட்சி. ஏண்டி என் மானத்தை வாங்குறீங்க? கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருங்கடி ரெண்டு பேரும். அந்த காஃபியை கொண்டு போய் கொடுக்க சொல்லு. டொக்குன் என்று எல்லா காஃபி டம்ளரையும் வைத்தாள் பிரீத்தி. பெண் பார்க்க வந்தவர்களின் முகம் மாறியது. என்னம்மா சரியா தூங்கலையா நைட்டு? கண்ணு வீங்கின மாதிரி இருக்கு. ஆமாம் தூங்கலை. என்ன இப்போ? சார் உங்கள் பொண்ணுக்கு இஷ்டம் இல்லையோ? காதல் அது இதுன்னு ஏதாவது? சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவளுக்கு இந்த காதல் கத்திரிக்காயெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. அப்பா அம்மா கிழிச்சா கோட்டை தாண்ட மாட்டா. ரொம்ப சந்தோஷம். என் பையனும் அப்படித்தான். மாமா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றவன் டமால் என்ன சரவணன் காலில் விழ அப்படியே நிகழ்ந்து போனான். அத்தை நீங்களும் என்ன என்று மீனாட்சி காலில் விழப்போனனு. போதும் போதும், இதெல்லாம் யார் கேட்டா? ஏன் நீ உள்ள போடி என்று அதட்டினாள் பிரீத்தியை. அங்கு நடந்தது எதுவும் வந்தவர்களுக்கு பிடிக்காத போதிலும் பிரீத்தியை பிடித்து போனது எல்லாருக்கும். பெண் பார்க்கும் படலம் முடிவதற்குள் 3-4 முறை சரவணன் காலில் விழுந்தெழுந்தான் ராகுல். ரொம்ப அவமானமாக போச்சுடி எனக்கு. எவ்வளோ மரியாதையான பையன் தெரியுமா? பார்த்தீங்க இல்லை? அவன் கூட தான் இவ கல்யாணம் நான் முடிவு பண்ணிட்டேன். போய் அவளை சமாதானப்படுத்து. கப்பலை கவுந்துட்ட மாதிரி இருக்கிறா பாரு. என்னவோ போங்க, எந்த குடும்பத்தில் பொம்பளைங்க பேச்சு எடுபட்டுருக்கு? ஆம்பளைய ராஜி தான் எங்கேயும். கல்யாணம் முடிந்தது. அன்று இரவு எல்லாரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கும் போது பையனின் தாத்தா சரவணிடம் வந்து, சமையல் எல்லாம் பிரமாதம், ஜமாயிச்சிட்டிங்க என்றார். அதுவும் அந்த காசி அல்வா நோ சான்ஸ்.
எங்கள் ஊருக்காரர் அவர், அவரோட டேட் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் என்றான் சரவணன் பெருமிதத்துடன். எது எப்படியோ சம்மந்தி, நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சது பெரிய விஷயம் என்ற பெரியவரை சந்தேகத்துடன் பார்க்க, அப்பா வாங்க உள்ள என்று தரதர இழுத்து கொண்டு சென்றார் ராகுலின் அப்பா. எதுக்கு இதெல்லாம் பேசுகிற? அவர்கிட்ட இப்போ வரைக்கும் இது அரேஞ்ச் மேரேஜ் தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு அவர் என்று பெண் பார்க்கும் படலம் நிகழ்வை விளக்கி கூறினார். பிரீத்தியோட அம்மாவின் ஸ்கிரிப்ட் தான் இதெல்லாம். ஏண்டா நீ இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நான் கேட்டிருக்க மாட்டேன்ல என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த சரவணின் காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிருங்க மாமா என்றான் ராகுல். மாப்பிள, இதுவாது உண்மையா இல்லை ஸ்கிரிப்டா என்று கேட்க எல்லாரும் சமாதானப்படுத்தினார் சரவணனே. அப்படின்னா நான் கிளம்பட்டுமா என்று கூறிய ஜோசியரின் கையில் ஒரு கவரை திணித்தாள் மீனாட்சி. இதைத்தான் ஒருவேளை லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் என்கிறார்களோ? இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.